அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். அண்ணா சக்தி ஆனந்தன் அண்ணா, உங்களை அண்ணான்னு கூப்பிடுறதா தம்பின்னு கூப்பிடுறதா என்னன்னு தலைவா அப்படின்னு கூப்பிடுறதா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்க தலையில எவ்வளவு பெரிய ஒரு சுமையை தூக்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது ராமர் வந்து இலங்கையை வந்து இலங்கைக்கு தீவே கொண்டுட்டு போ சீதைக்கு கொண்டு போன மாதிரி எவ்வளவு பெரிய பாரத்தை தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிறீங்க, கையிலையும் சரி தலையிலையும் சரி. இந்த மக்களுடைய அன்பு வந்து மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வந்து ஆஹ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்க நாலேஜ் கொண்டு வராங்க. என்னுடைய டிட்டு சேனல்லேயே வந்து நிறைய கமெண்ட்ஸ் சொல்றாங்க, அவர் வருவாரு, பழனி முருகன் அருளால அவர் வருவாரு, பழனி முருகன் இருக்காருன்னா அவர் வந்துருவாரு, நிறைய புலம்பி தள்ளுறாங்க. அப்படி நீங்க செஞ்ச சாதனைகளை பத்தி நான் அந்த வீடியோல போட வந்திருக்கேன். சில விஷயத்துல வந்து காட்டமாவும் நான் பேச வந்திருக்கேன். ஓகே, இந்த அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சக்தி அண்ணா அவர்களே, சக்தி தலைவா, நீங்க வந்து ஜெயில இருக்கிறது வரைக்கும் செதுக்கப்பட்ட சிற்பியா நீங்க மாற போறீங்கன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு லட்சத்தி சாரி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் உங்கள்கிட்ட முதலீடு பண்ணிருக்காங்கன்னா உங்க தலை சரியான தலை இருக்குன்னு சொல்லிட்டு தான் முதலீடு பண்ணிருக்காங்க. சில காழ்ப்புணர்ச்சி காரணமா யாரெல்லாம் குதிச்சு போட்டாலும் சரி விரைவில் நீங்க வெளியே வெளியே வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆறு லட்சம் ஆஹ் அதாவது மக்கள் வந்து இப்போ வந்து ஆறு கோடி ரூபாய் பணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்கி இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து சாதாரணமான அந்த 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 கண்டென்ட்ல அந்த இன்சென்டிவ் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அந்த கண்டென்ட் கொடுக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்க வந்து என்ன சாதனை பண்ண போறீங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஆயிரம் உதவி கவர்மெண்ட் செஞ்சாலும் அன்னாட பிழைப்பு நடத்தினாலும் இந்த my V three ஆடு மூலமா my V three ஆடுல வந்து பார்க்கக்கூடிய விளம்பரம் மூலமா மக்களை சேர்த்து விட்ட அடிப்படையில அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா உங்கள்ட்ட இன்சென்டிவ் அவங்க ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, நீங்க வெளியே வரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாங்க, கோயில்ல போய் வேண்டிக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை வச்சிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு வந்து தலையிட்டு அவரை வந்து வெளியே கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆசைப்படுறாங்க. நானும் அதுதான் ஆசைப்படுறேன், நானும் கோரிக்கை வச்சிருக்கிறேன். ஆனா வந்து இந்த ஆரம்பத்துல பார்க்கும்போது my V three வந்து விளம்பரம் பார்க்கறதுனால ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு வரல, கவர்மெண்ட் அனுமதி வாங்கல, மாநகராட்சியோட அனுமதி வாங்கல, டிஎன்ஜிஎஸ்டி கட்டல அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தேகம் நடந்துகிட்டு இருந்தேன். இப்ப பார்க்கும்போது மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்யும் போது ஏதோ ஒரு வகையில, அதாவது ஒரு பல்லுல வந்து காவி அடைஞ்சிச்சுன்னா பதினாறு பல்லுக்கும் பவுசுன்னு சொல்லுவாங்க. அப்ப பதினாறு பல்லும் அழுத்தமா இருக்கும், அந்த காரையை எடுத்துட்டாக்கா எல்லா பல்லும் ஆடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அதாவது பொறி நீங்க வச்ச அந்த my V three ad மூலமா இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்பத்தை நீங்க வாழ வச்சிருக்கிறீங்க. பதினாறு பல்லு மாதிரி அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க. இன்னும் இதுல வந்து ஒரு பத்து லட்சம் பேருக்கு சரியா பணம் கிடைக்கலன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க உடனே உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு அந்த மக்களின் சார்பாக my V three ஆடு பார்த்துட்டு உங்களுக்கு பணம் வராம தவிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களின் சார்பாக உங்கள்கிட்ட அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். நீங்க வர தேதி எப்போன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாம இருக்கிறதுனால நெக்ஸ்ட் பெயில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆகஸ்ட் பதினாறு பதினேழுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பெயிலுடைய அந்த தேதி தெரிஞ்சிச்சுன்னா தமிழக மக்கள்கிட்ட வந்து உங்க சார்பா உங்க முகமா நான் பேசலாம்னு இருக்கிறேன். அதனால இந்த வீடியோ வந்து நீங்க உங்க நாலேஜுக்கு கொண்டுட்டு வரதுக்கானவோ அத்தனை முயற்சிகளும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு உங்க வக்கீல் மூலமா நமக்கு தெரிவிச்சீங்கன்னா நான் அவர்கிட்ட பேசி எப்ப நீங்க வெளியில வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்க முடியும். நான் என்னால ஆன சப்போர்ட்டும் உங்களுக்கு செய்ய முடியும். அமைச்சரவை மத்தியில யாராவது முக்கியமான நபர்களை பார்க்கணும்னாலும் நான் உங்க கூட தோழனா இருப்பேன், அதாவது ஒரு தொண்டனா இருப்பேன் அப்படிங்கிறதா முக்கியம். நம்ம யூடியூப் சேனல் மூலமாக தொண்டனோ அதாவது தோழனோ அப்படிலாம் இருக்க முடியாது. ஒரு பொதுநிலையா தான் நம்ம எடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு வகையில தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதை சார்ந்து தமிழக மக்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் உங்க மேல நேசிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களின் சார்பாக உங்களுக்கு தோழனாவோ தொண்டனாவோ இருக்கிறதுல எந்த தப்பு இல்லைன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆஹ் அதனால உங்களை அண்ணான்னு சொல்றதுல எந்த தம்பி தம்பியோட மனசுல வந்து எந்த பிரச்சனையும் என்கிட்ட இல்ல, மனசுல எந்த கஷ்டமும் எனக்கு இல்ல அப்படிங்கிறத நினைக்கிறேன். தமிழக மக்களே, my V three பார்க்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் தான் இந்த வீடியோ வந்து. ஆஹ் நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க வியாபார நோக்கத்துக்கு நினைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டை வந்து எனக்கு கமெண்ட்ல தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. உங்க சேனலை வந்து அரசு அதிகாரிகள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம சேனலை உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறதையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ பாசிட்டிவ்ங்கிற பக்கத்துல நாம எப்பவுமே பாசிட்டிவாவே இந்த பணத்தை வாங்க போறோம், அந்த கம்பெனியை வளர்க்க போறோம் அப்படின்னு சொல்றேன். நான் வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க நீங்க பார்ட்னர் ஆக போறீங்க, நீங்க எத்தனை லட்சம் பணம் வாங்கியிருக்கீங்க, எத்தனை கோடி பணம் வாங்கியிருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்கறாங்க. நான் கோடியும் வாங்கல, கொள்கை கொள்கை ரீதியில நான் வந்து உறுதியா இருக்கிறேன் அப்படிங்கிற தமிழக மக்களுக்கு my V three பார்க்கக்கூடிய அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கிறதா தான் விரைவில் அவர் திரும்பி வரணும். பெயிலுக்கான தேதி அடுத்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல என்னுடைய கம் உங்களோட கமெண்ட் தெரிவிங்க, நான் ஆன்சர் பண்றேன். அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் நீங்க சேர்க்க வேண்டியது உங்க கடமை. புதிய நண்பர்கள் யாரும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.